மதுபான கொள்கை முறைகேடு தொடர்பாக சிபிஐ கைது செய்த வழக்கில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைதாகி சிறையில் இருந்த கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கோரியிருந்தார். இந்த நிலையில் அமலாக்கத்துறை கைது செய்த வழக்கில் ஏற்கனவே ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் சிபிஐ வழக்கிலும் ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது. புலன் விசாரணை தற்போது முடியுமா என்பது நிச்சயமில்லை என கூறி நீதிபதிகள் ஜாமீன் வழங்கியிருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் இணைகிறார். டார்வின், அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டிருக்கிறது, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் டெல்லி முதலமைச்சரான அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த மார்ச் 21ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்திருந்தார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் சட்ட பண பரிவர்த்தனை தடை சட்டத்தின் கீழ் தான் அந்த கைது நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அந்த விவகாரத்தில் தனக்கு இடைக்கால ஜாமீன் வேண்டும் என்று முதலில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு கோரிக்கை மனுவை வைத்திருந்தார். குறிப்பாக அந்த சமயத்தில் தேர்தல் நடைபெறுவதால் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கான அந்த இடைக்கால ஜாமீன் என்பது கூறப்பட்டிருந்தது. அதனை கொண்ட உச்சநீதிமன்றமானது அவருக்கு இடைக்கால ஜாமீன் என்பது வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இடைக்கால ஜாமீன் முடிந்து ஜூன் மாதம் அரவிந்த் கெஜ்ரிவால் சரணடைந்தார். அவர் அவருடைய வழக்கமான ஜாமீனை கோரி நீதிமன்றத்தை நாடிய நிலையில் அவருக்கு அமலாக்கத்துறை வழக்கில் வழக்கமான ஜாமீன் என்பது கடந்த ஜூன் மாதம் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தான் ஜூன் 26ஆம் தேதி அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறையில் வைத்து சிபிஐ ஆனது கைது செய்திருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் அவருடைய கைது நடவடிக்கை என்பது பல்வேறு சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதனை அடுத்துதான் சிபிஐ இந்த கைது நடவடிக்கையை எதிர்த்து அரவிந்த் கெஜ்ரிவால் நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட போது பல்வேறு கேள்விகள் என்பது எழுப்பப்பட்டிருந்தது. குறிப்பாக லீகாலிட்டி ஆஃப் the arrest என்று சொல்லக்கூடிய அந்த சிபிஐயுடைய கைது நடவடிக்கை என்பது எந்த அளவுக்கு சட்டப்பூர்வமானதாக இருக்கிறது, சென்று ஒருவர் ஜாமீனில் இருந்து கொண்டிருக்கும் போதே அதே வழக்கில் சிபிஐ கைது செய்திருக்கிறது, இது எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது, இது நீதியை கேள்வி கூட்டாக்குவதான ஒரு நடவடிக்கையாக இருக்கிறது என்ற ஒரு கேள்வியை வைத்துதான் அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் உஜ்ஜல் புயான் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரிக்கப்பட்டு கடந்த 5ஆம் தேதி இந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்பது ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அப்போது பல்வேறு கேள்விகளை சிபிஐக்கு நீதிபதிக்கு எழுப்பியிருந்தார்கள். குறிப்பாக 2022 இது தொடர்பான வழக்கு விசாரணை இருக்கிறது, இது தொடர்பாக வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. ஏன் அப்போது சிபிஐ கைது நடவடிக்கையை மேற்கொள்ளவில்லை? மேலும் பல்வேறு முறை விசாரணை நடத்தப்பட்ட பின்னும் கைது தேவையில்லை என்ற நினைத்த சிபிஐ தற்போது கைது செய்யப்பட்டிருப்பது ஏன் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள். ஆனால் அந்த கேள்விகளுக்கு சிபிஐயால் உரிய பதிலை கொடுக்க முடியவில்லை என்பதை தற்போது தீர்ப்பு வழியாக நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கினுடைய புலன் விசாரணை என்பது எப்போது முடியும் என்பது தெரியாத ஒரு சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் அருகாமையில் இந்த வழக்கினுடைய புலன் விசாரணை என்பது நிச்சயம் முடியப்போவதில்லை என்பதை கருத்தில் கொண்டுதான் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீனை வழங்குவதாக நீதிபதிகள் தெரிவித்திருந்தார்கள். அதே போன்று 10 லட்சம் ரூபாய் பிணைத்தொகை வழங்க வேண்டும், இந்த வழக்கு தொடர்பாக யாரிடமும் பேசக்கூடாது, பொதுவெளியிலும் இது போன்ற பேசக்கூடாது என்ற ஒரு நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள். இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வழங்கிய போது மற்றொரு நீதிபதியான நீதிபதி உஜ்ஜல் புயான் சற்று காட்டமாகவே பல்வேறு விஷயங்களை அவர் எடுத்துரைத்திருந்தார். குறிப்பாக சிபிஐக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களை அவர் கூறியிருந்தார். சிபிஐ கைது நடவடிக்கை என்பது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. கடந்த 2023 கைது வேண்டாம் என நினைத்த சிபிஐ தற்போது கைது நடவடிக்கையில் ஈடுபட்டது என்பது பல கேள்விகளையும் சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கிறது. கைதுக்கான காரணத்தை சிபிஐ தரப்பு உரிய பதிலளிக்கவில்லை. எனவே இந்த கைது நடவடிக்கை என்பது தேவையற்றது என்றே கருதுகிறோம் என்று தெரிவித்திருந்தார். ஏற்கனவே இந்த விவகாரத்தில் அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் ஜாமீன் என்பது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்கியது. ஆனால் சம்பந்தப்பட்ட நபரை விடுவிக்காமல் இருக்க சிபிஐ என்பது கைது நடவடிக்கையில் ஈடுபட்டது என்பது ஒரு பிரஸ்ட்ரேஷனை ஏற்படுத்துவதற்கான ஒரு காரணமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதேபோன்று அரவிந்த் கெஜ்ரிவால் இது தொடர்பான அமலாக்கத்துறை வழக்கில் ஜாமீனில் இருக்கும் போது அவரை சிபிஐ கைது செய்தது என்பது நீதியை கேள்விக்குள்ளாக்குவதாக இருக்கிறது அப்படி என்ற ஒரு கருத்தையும் வலுவான கருத்தையும் நீதிபதி உஜ்ஜல் புயான் பதிவு செய்திருந்தார். அதே போன்று சிபிஐ என்பது சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும். குறிப்பாக பார்த்தோம்னால் அவர் சீதரின் மனைவி போன்று சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தார். அதே போன்று சிபிஐ கூண்டில் அடைக்கப்பட்ட ஒரு கிளியாக இருக்கும் என்ற எண்ணத்தை மாற்றி அது கூண்டில் அடைக்கப்படாத கிளியாக இருக்க வேண்டும், சரியான ஒரு பாதையில் அவர்களுடைய ஒவ்வொரு புலன் விசாரணையும் தீர்க்கமானதாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் பதிவு செய்து ஏற்கனவே அந்த அமர்வு மூத்த நீதிபதியான நீதிபதி சூரியகாந்த் வழங்கிய அவர் ஜாமீன் அந்த உத்தரவை தானும் ஆமோதிப்பதாக தெரிவித்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கி ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். எனவே இரு நீதிபதிகளும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறார்கள். மேலும் உடனடியாக அவரை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தையும் உச்சநீதிமன்றமானது தற்போது பதிவு செய்திருக்கிறது.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்கியது தொடர்பாக முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி டார்வின்.